இந்த ஆபீஸ்க்கு நீங்க தானே எம்டி?
வந்த அன்னைக்கே உனக்கு அந்த சந்தேகம் வந்துருச்சா?
ஆஹா, அது இல்லைங்க, ஒரு புது எம்ப்ளாயியா ஆபீஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணிருக்கேன். ஒரு பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லி welcome பண்ணாம இருக்கீங்க.
இங்க பாரு, இங்க நான் தான் பாஸ். அதான்.
ஆ ஆ புரியுது புரியுது புரியுது. ஆ சரி, இந்தாங்க, இந்த டிசைன்ஸ் எல்லாம் உடனே மெயில் பண்ணணும். நீங்க ஒரு தடவை பார்த்துட்டீங்கன்னா பெட்டரா இருக்கும்.
இல்ல, எதுவா இருந்தாலும் அப்புறம் பாக்குறேன்.
அட பாருங்கங்க, அத்தை வேற ஒர்க் எல்லாம் நல்லா நடக்குதா, சூர்யா கிட்ட பேசினியான்லாம் கேட்டாங்க. இப்போ நான் இத சொன்னேன்னு வைங்களேன், நீங்க ஏன் ஓகே பண்ணலன்னு அவங்க கேட்டாங்கன்னா நான் என்னங்க பதில் சொல்றது? அதான் தெரியல.
ஐயோ குடு, பார்த்து உடனே ஓகே பண்ணி தொலைக்கிறேன். அப்புறமா மெயில் அனுப்புங்க. எல்லாம் என் தலையெழுத்து.